வணக்கம், நான் வடபழனி புத்தூர்கட்டு வைத்தியர் R.S. வேலுமணி. எங்களிடம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள், ஒருத்தருக்கு கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டால் எத்தனை நாளில் குணமாகும்? அடுத்த வாரம் இருக்கு கல்யாணம் இருக்கு, அடுத்த வாரம் வெளிநாட்டுக்கு போக வேண்டி இருக்கு, அடுத்த வாரம் பரீட்சை எழுத போக வேண்டி இருக்கு, எத்தனை நாளில் குணமாகும் என்ற கேள்விதான் அதிகமா இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு செடியை நட்டுருந்தோம். அந்த செடி ஒரு சுத்தமான தண்ணி போகும்போது ஆரோக்கியமாக வேகமாக வளரும். உப்பு தண்ணி போகும்போது அது வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படும். அதே போன்றுதான் நம்மளுடைய எலும்புகளும். ரத்தம் சுத்தமாக இருக்கும்போது அந்த எலும்புகள் எளிதில் குணமடையும். வயதிற்கு ஏற்றார் போல எளிதில் குணமடையும். ஒரு 20 வயது வாலிபருக்கு கால் எலும்பு இரு எலும்புகளும் துண்டுகளாக முறிவு ஏற்பட்டு விட்டால் அதிகபட்சமாக 20 to 40 நாட்களில் அவரை நன்றாக நடக்க வைக்க முடியும், வலுவான வேலைகள் செய்ய வைக்க முடியும். அதே மாதிரி ஒரு 40 வயது உள்ள ஒருவருக்கு கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டால் அதிகபட்சமாக 40 நாள் முதல் 60 நாட்களுக்குள் அவரை வலுவான வேலைகள் செய்ய வைக்கவும் நன்றாக நடக்க வைக்கவும் முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வடபழனி புத்தூர்கட்டின் சிகிச்சை முறையை தெரிந்து கொள்ள Puttur kattu Bonesetter Velumani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனடையவும்.